வணக்கம் நேயர்களே. 19ஆம் தேதி 11ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. பொறுமை நிதானத்துடன் செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். திட்டமிட்டு செயலாற்றுவீர்களானால் வெற்றி உங்கள் பக்கம். இடபராசி நேயர்களே, முயற்சியால் வெற்றி பெறுவீர்கள். தன்னம்பிக்கை, தைரியம் புகழ் செல்வாக்கை உருவாக்கும். இன்றைய நாள் வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். மிதுன ராசி நேயர்களே, நினைத்த காரியங்கள் நினைத்தவாறு நடைபெறுவதற்கான சூழல் தென்படுகிறது. போட்ட திட்டங்கள் நிறைவேறும். தைரியம் தேவை. பிறர் விடயங்களை தலையிடாமல் சொந்த முயற்சியுடன் செயலாற்றுவீர்களானால் வெற்றி உங்கள் பக்கம். கடகராசி நேயர்களே, தைரியமாக செயலாற்றுங்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். தூரடத்து செய்தி மன ஆறுதலை தரும். சிம்மராசி நேயர்களே, மனசோர்வு அகன்று தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். தடைகள் தாமதங்கள் வந்தாலும் பாதிப்பு கிடமில்லை. மனதைரியம் தேவை. வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். கன்னிராசி நேயர்களே, புதிய முயற்சிகள் வெற்றி தரும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தூரெடுத்து செய்தி மன ஆறுதலை தரும். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். துளாராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி உண்டு. தன்னம்பிக்கை தேவை. பிறர் விடயங்களில் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். வீண் வதந்திகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அவதானம் தேவை. விருச்சிக ராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தூரெடுத்து செய்தி மன ஆறுதலை தரும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். தன்னம்பிக்கை தரக்கூடிய நல்ல நாள். தனுசு ராசி நேயர்களே, தடைகள் தாமதை கண்டு தளராதீர்கள். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். தூரெடுத்து செய்தி மன ஆறுதலை தரும். கும்பராசி நேயர்களே, தடைகள் தாமதங்கள் வந்தாலும் தளர்ந்து விடாதீர்கள். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். நீண்ட கால ஆசை நிறைவேறும். மகர ராசி நேயர்களே, அவதானத்துடன் செயலாற்றுங்கள். மனதில் இருந்த கவலைகள் மறந்து மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். மன நிம்மதி கிட்டக்கூடிய நாள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். மீனராசி நேயர்களே, தன்னம்பிக்கையுடன் தைரியத்துடன் செயலாற்றுங்கள். திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். புதிய வாய்ப்புகள் உருவாகும். மனதிலே உற்சாகம் அதிகரிக்கும்.